Hey guys, இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்ட்டுனா, இன்னைக்கு நாங்கள் பஞ்சாப்ல இருக்கோம். பஞ்சாப்ல ஒரு கடுகு தோட்டம் அப்படி சொல்லலாம், அங்கே இருக்கோம். இன்னைக்கு ஃபோர்த் டே, எங்களோட ஐவியோட ஃபோர்த் டே. உங்களுக்கு அந்த பிளேஸ் மட்டும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ அழகா இருக்கு. என் தோட்டத்தின் வாசம் நடுவில் வந்துட்டான் வேஷம். நைட்டு தூக்கமே இல்லை, சரியா தூக்கமே இல்லை. ஏன்னா இந்த குளிர் பேச விட மாட்டாங்க என்ன. ஐயோ, எங்க சாருக்கு இந்த நிலைமையா? ஐயோ, எங்க மேமுக்கு இந்த நிலைமையா?
பைஜு சார் நிலைமை பாத்தீங்களா?
மேம் நீங்க எங்க மேம் அவருக்கு அசிஸ்டண்டா போயிட்டீங்க?
மேம் நீங்க சார் ஐடி கார்டு போட்டு வரலைன்னா சத்தம் பண்ணுவீங்களா சார்?
எப்படி இருந்தா?
இப்படி வந்து சார்.
சார் எல்லாம் சேர்ந்து
5 பூரி எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்.
5 பூரிக்காக உங்க தன்மானத்தை விட்டுட்டீங்களே sir.
Very interesting, but I don't care.
2 puri தரேன்னு சொன்னாரா? தெரியும் தெரியும், 2 பூரி தரேன்னு சொல்லிருப்பாரு.
பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஹே காய்ஸ், உங்ககிட்ட வந்து ஜங்லி ரம்மி பத்தி பேசியிருந்திருக்கேன். இது இந்தியாவில் மோஸ்ட் ட்ரஸ்டபிள் ரம்மி சைட். அதே மாதிரி இதுல நிறைய மேசர் டோர்னமெண்ட்லாம் நடக்கும், like world rummy tournament, rummy premier league. டோர்னமெண்ட்டை win பண்ற மூலமா கோர்ஸ் கணக்குல வின் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. எஸ், கோர்ஸ். ஆனா இந்த டோர்னமெண்ட்டை வின் பண்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. இந்த vlog-அ வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுக்கிறதுக்கு என்னோட ப்ராக்டிஸ் அண்ட் ஸ்கில்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஒரு டோர்னமெண்ட்டை வின் பண்றதுக்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் அண்ட் ஸ்கில்ஸ் வேணும். இந்த ஜங்லி ரம்மில தான் உங்களுக்கு free tournament and free practice கேமிங்லாம் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தான் உங்க ஸ்கில்லை டெவலப் பண்றதுக்கு நிறைய டுட்டோரியல்ஸ்லாம் இருக்கு. பொதுவாக நம்ம கேம் விளையாடும் போது ஒரு பிரேக் எடுப்போம். அந்த பிரேக் எடுத்துட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் அந்த கேம்ல நம்ம நிறைய வின் பண்ண முடியும். லிமிட்டை செட் பண்ற மூலமா கேம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு இடத்த வந்து ஷூட் பண்ண போறேன் அப்படின்னா அது ஒரு நைட்ல வந்து நான் ஷூட் பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு டைம் செட் பண்ணி தான் என்னால ஷூட் பண்ண முடியும். அதே மாதிரி தான் ஜங்லி ரம்மிக்கும் டெய்லி அண்ட் மந்த்லி வந்து டெபாசிட் பண்றதுக்கு லிமிட் செட் பண்ண முடியும். முக்கியமா சொல்ல போனா ரெஸ்பான்சிபிள் பிளேக்கு அர்த்தமே இதுதான். ஓகே காய்ஸ், இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? Junglee Rummy, think big, play smart. இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கமெண்ட்ல இப்பவே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் ப்ளே பண்ணுங்க.
ஆனா இவங்களோட டெடிகேஷனுக்கு I will appreciate you and வாடா போய் காஃபி குடி போண்டா. ஒரு சுவையான டீ.
சுவையாவா இருக்கு?
தெரியல.
மாட்டு மூத்திரத்தை விட ரொம்ப மோசமா இருக்கு, மோசமா இருக்கு.
டேய், அவ்வளோ செருப்படி வாங்க போறான் இவன். இவங்க தான் என்னோட பெரிய குடும்பம். நான் வந்து அவங்களோட மாதம்மா. அவங்க வந்து அந்த பக்கம் ரெண்டாவது வீடு இருக்கு.
சின்ன வீடு.
என் பெரிய வீடு.
ஃபைனலி மணாலியை ரீச் பண்ணிட்டோம். இங்க எல்லாரும் வருது, புகையா வருதே.
எனக்கு வாயில மட்டும் வரல, எனக்கு எல்லாமே
ஃபைனலி ரீச் ஆயிட்டோம் மணாலி. டும் டும் டும்.
ஹிந்தி படம் ஹீரோயினி ஆட்டம்.
செம்மையா இருக்கு நிஜமாலுமே. ஆனா நல்ல ஸ்வெட்ரு எல்லாமே போட்டுக்கணும், எல்லாம் குளிர் தாங்க முடியாது.
ஸ்வேதா ஸ்வேதா இதேடு ஸ்வேதா ட்ராலியா அத
நான் எப்படி இருந்தேனா இப்ப இப்படி ஆயிட்டேன்.
நீ பாருங்க இந்த
இப்ப இங்க இருந்து இன்னும் மேல ஏதோ
9 பேத்துக்கான லக்கேஜ் மட்டும் இங்க வைங்க, மிச்சம் அது அங்க இங்க 9 பேர்.
இதுல வர்றீங்களா நீங்க?
இதான் இது.
9 பேர் வாங்க.
இந்த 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 ஆறு தாண்டி நான் எப்படி வர்றது?
ஓகேவா?
ஓகே தான். வந்து என்ன குளிர் தானா? இங்க பாரு, இதுவும் இதுவும் இல்ல, இதுவும் இல்ல.
சரி வாங்கிக்கலாம் போ.
இங்க பாரு, ஷூலஸ் கண்டுச்சுடா.
இங்கிட்டு வா. என்ன பாப்பா பண்ணி வச்சிருக்க?
போயிட்டு இருக்கோம்.
தெரியல, ஷாப்பிங் போயிட்டு இருக்கோம். ஆனா நான் ஷாப்பிங் போறதுக்குள்ள நான் ஷாப்பிங் போயிடுவேன். அந்த அளவுக்கு இருக்கு. என் கையெல்லாம் வரைச்சுக்கிட்டு. எனக்கு ஒரு கிளவுஸ் தானே வாங்கி தரல, ஒரு கேப் வாங்கி தரல.
மணாலி பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
மணாலி சூப்பர், பார்க்க சூப்பர். ஆனா நமக்கு செட் ஆகாது. நமக்கு நம்ம வெள்ளை கோயில் தான்.
கிராமம் பாட்டி கார்டுன்னு
சரிங்க, இப்போ போய் நாங்க சாப்பிட்டு நாளைக்கு திரும்பி லைவ் ஸ்டார்ட் பண்றோம். நன்றி, வணக்கம்.
அது சும்மா வேஸ்ட் தான். எது போ. ஹாய், இப்போ நம்ம எங்கே வந்தோம்னா மணாலியில் பர்ச்சேசிங்காக வந்திருக்கோம். பார்த்தா இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக சரியான ஒரு அடி. மாமா பாய்ஸ்
ஸ்வீட்டி ஸ்மோக் பண்றா அப்படின்னு தமிழே நான் போட்டுருவேன்.
கைதாண்டா. உனக்கு எப்படி இருக்கு கை?
எனக்கு ஃப்ரீஸ் ஆகி தான் கிடக்கு.
ஜிபே தான் இல்லையா? ஜிபே இருக்கா? ஜிபே
எனக்கு இது பெருசா இருக்க மாதிரி இருக்குடா.
அது அப்படிதாங்கும்.
உனக்கெல்லாம் குட்டியா இருக்கு, எனக்கு
நான் தான் சொன்னேன், இது வெறும் இது உங்ககிட்ட இருக்கிறது வந்து வாட்டர் ப்ரூஃப். இதை போட்டுட்டு அதை போடு.
இது வாட்டர் ப்ரூஃப். இது இந்த மாதிரி போட்டா அது போட்டாதான் செட் ஆகும். இதுல எதுவும் எடுக்கவும் முடியாது கையை விட்டு.
கிளவுஸ் வாங்குனீங்களா
இந்த பாரு, நானே வாங்கி சும்மா இப்படிதான் வச்சிருக்கேன். இது எந்த இங்க இருக்கு பாரு, இங்க இருக்கு பாரு.
அக்கா? நீங்க வாங்குனீங்களா?
என்னடா இங்கே 200 ஆம்ல க்ளவுஸு. என்ன 200க்கு இந்த க்ளவுஸில் ஒன்றுமே இல்லை.
நீ ஏன்டா எடுத்த இந்த கவுஸ்னு?
200
கைய மாத்தி மாத்தி விட்டுட்டு இதுலயே கைய காணோம்.
ஃபிக்ஸ்டு ரேட் சொல்கிறேன். 200 சொல்கிறேன்.
கண்ட இடத்துல கைய விட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
அப்படின்னா நான் 150னா
நான் வெறும் இதுவும் இதுவும் தான் வாங்கியிருக்கேன். 500 ஆமா. அது ஏன் பாதி காசு என்கிட்ட அடிச்சிட்டாங்க தானாவே. ஏய், நான் தானா ஆல்ரெடி 500 கொடுத்துட்டேன். என்ன மறுபடியும் பே பண்ணு பே பண்ணுன்ற?
ரெடி
கொள்ளை அடிச்சிட்டாங்க, கொள்ளை அடிச்சிட்டாங்க, நம்ம கிட்ட இருந்து கொள்ளை அடிச்சிட்டாங்க.
கட்.
கைஸ், உள்ள போறோம்.
வாங்க வாங்க வாங்க
உள்ள போய்
டேய்
எதுவும் தெரியாத மாதிரியே பேசுங்க வீடியோல, எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுங்க.
என்ன நடக்கும்?
அது இப்படியே சொல்றா.
குட்கா பான் மசாலா.
அதுல அந்த அக்கா இருக்காங்க.
ஏன் எனக்கு தமிழ் தெரியாது?
ஐயோ, இங்க எதுக்கு இவங்க வானத்தை வாங்குறாங்களே, வானத்தை. இதம்ம போட்டுனா
பக்கத்துல ஒரு கடை இருந்தது, அங்க போலாம். ஏய் கிளவுஸ்,
என்னோட விரல் இங்க இருக்கு, என் விரல் இங்க இருக்கு, இது இங்க இருக்கு. தொட்டா
என் கிளவுஸ் உளுந்தது எனக்கே தெரியலடா. என் கிளவுஸ் தான் உளுந்துருக்கு, யாரோ நினைச்சேன். பார்த்தா ஒரு கையில காணும்.
என்ன எல்லாம் ஓட்டிக்க டேய், லாஸ்ட்ல என்ன புடிச்சிக்க போறாங்கடா.
அப்படியே பக்கத்து கடை, பக்கத்து கடை, பக்கத்து கடை.
பச்சை பச்சை பச்சையா கேப்பாவ.
சரி, அந்த இருக்கு பாருங்க.
இதெல்லாம் எதுக்கு?
ஸ்டிக்கர்லாம் வந்து நான் மொத்தமா இருக்கு.
சும்மா
இது ஃப்ரிட்ஜில் ஓட்டுறதுக்குடா. ஆ
இருக்கு. நம்ம அங்கங்க போறோம். ஆமாண்டா, அது வாங்கிட்டு போவோம்டா.
மணாலியில் ஒன்று மட்டும் வாங்கிக்கோ,
ஏய், நம்ம வந்து
ஃப்ரிட்ஜில் ஓட்டுறடா சும்மா.
இந்த இருக்கு பாரு, எங்க பாருடா.
ஆ
நருட்டோ, இவரு வந்துட்டு கக்காஷி, இவரு இவன் யாரா?
இவங்க இமாலயா வரைக்கும் வந்துட்டாங்களா?
ஏ இந்த எழுதிருக்கு நருட்டோ. இங்க பாரு எழுதிருக்கு.
டேய் ஏன்டா விளாக் எடுனா வந்து தள்ளி போட்டு நருட்டோ பரோட்டோடு. இப்பதான் ஆ
13,500 ரூபா கொடுத்து 4 நாள் டிராவல் பண்ணி 3 நாள் கஷ்டப்பட்டு ட்ரெயின் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு இதுதான், இதுக்குதான், இந்த இதுக்குதான். ஆனா மழை விழுந்ததுன்னா மூஞ்சி எல்லாம் மாறும் தண்ணியில. ஆனா இது இருந்தா நல்லா இருக்கு. ஆனா இது நல்லா தெரியுது, நனையிறவங்க எல்லாம் டூரிஸ்டா வந்துருவாங்க, சைட்ல ஒதுக்குறவங்க எல்லாம் இந்த ஊருக்காரனுங்க, அவனுக்கு தெரியும் போல இது பின்விளைவு தெரியல, நாளைக்கு தான் தெரியும். நம்ம காணாடா எவனையும்.
ஃபோன் பண்ணு சாருக்கு, ஃபோன் பண்ணி சார் என் கூட 35 பேர் வந்தாங்க.
என் கூட எங்க காலேஜ் சார்பா 39 பேர், 40 பேர் ஐவி வந்தோம். அதுல 39 பேர் தொலைஞ்சு போயிட்டாங்க. ஆனா நான் பத்திரமா தான் இருக்கேன்.
இதோ
சாரி, இவங்க வந்துட்டாங்க, நாங்க 3 பேரும் வந்தோம்.
மூக்கு செவந்து போச்சு, சூப்பரா இருக்குது.
எனக்கா
ஆமா அது எல்லாருக்கும் ஆகும்.
சளி பிடிக்க வந்த சரி. ஆனா பயமா இருக்குடா, நாளைக்கு காலைல மூஞ்சிலோட குரங்கு மாதிரி ஆயிடுச்சுன்னா.
9 மணி ஆயிடுச்சோ,
ஆடா போடா.
போலாம்.
ஏன்டா உப்பை வாரி
ஹாய் ஸ்வேதா,
என்ன இவ வாயிலிருந்து புகை வருது? நாய் வாயிலிருந்து புகை வருது. ஹாய்,
பார்த்துக்கோங்க. இங்கே நல்லா இல்லை, இங்கிருந்து நல்லா இருக்கு.
first day in Manali.
அத பாரு.
அடப்பு.
இப்போ நாங்க சோழங் வேலி போறோம்.
இப்போ கிளம்பியாச்சு சாப்பிட்டு.
Solang Valley.
Solang Valley we are going to.
We are going to Solang Valley.
Aha,
Solang Valley.
வேற டைம் ஆகும்.
எல்லாம் இங்கிலீஷ்காரங்க மணிக்கு இருக்கீங்க பார்க்க.
ஏய் ஆமாண்டா, நான் இங்கிலீஷ்காரன் தெரியாதா?
நான் பாருங்க சாக்கு விக்கிற மாதிரி இருக்கேன்.
ஹாய் காய்ஸ், அப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
பேசு.
எங்க போயிட்டு இருக்கோம்?
Solang Valley. Solang Valley.
Solan வேலி போயிட்டு இருக்கோம்.
நமக்கு சோழ தேசத்துக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் சோழன் வாலி.
சொலாங் வேலி போயிட்டு இருக்கோம். என்னமோ ஒண்ணு எங்கேயோ போறோம். அங்க என்ன பண்ண போறோம்னு தெரியாது, எதுக்கு போறோம்னு தெரியாது, இங்க எதுக்கு வந்தோம்னு தெரியாது, நான் ஏன் இப்ப இங்க இருக்கேன்னு தெரியாது, ஆனா இப்படி உட்காந்து அதுவும் தெரியாது.
நான் ஏன் இப்படி பேசுறேனே தெரியாது.
அதோ அந்த மலைக்கு தான் போறோம்.
ஆனா
சொல்லு.
அந்த மலைக்கு போறோம், ஜாக்கெட் வாங்குறோம், அதை வாங்குறோம், வாங்கிட்டு போறோம்.
ரெண்ட்டுக்கு சரியா? அது வாங்கிட்டு தான் அங்க போறோம்.
ஜாக்கெட் வாங்க அங்கிருந்து இங்க வந்தியே.
நீயே சொல்லு சஞ்சய், நீ
ஜாக்கெட் வாங்க.
இன்ஃபர்மேஷன் சொல்றேன், நான் சொல்றேன், ரிப்பீட் பண்றேன். ஓகே, போறோம், அதை என்ஜாய் பண்றோம். ஆனா என்ஜாய் பண்ணுவோமான்னு தெரியாது, போறோம் அவ்வளவுதான். ஏன்னா எனக்கு ஒரு நிமிஷம் என் கையை மட்டும் பாருங்க, நான் பாருங்க, உங்களுக்கு நேர்ல இருந்தா உங்க கண்ணத்துல வச்சு காமிச்சு அந்த அளவுக்கு அப்படி சில்லுன்னு ஐஸ் கட்டி ஆடுது.
கன்ஃபார்ம் என்ஜாய்.
நான் அப்போ யோசிச்சேன், மணாலி போலாமா, நம்மளால தாங்க முடியுமான்ட்டு. அப்புறம் தான் யோசிச்சேன், நம்ம பாக்காததா, நம்மளாம் எவ்வளவு பெரிய ஆளு, மூணாரே தாண்டிட்டு வைக்கல வரமாட்டோமான்னு.
மூணாரும் மணாலியும் கம்பேர் பண்ற பாத்தியா?
அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. மூணாறு குளிரும், இங்கே உறையுது எனக்கு எல்லாமே. நான் குளிச்சு 2 நாளா 3 நாள் ஆச்சு, பல்லு விளக்கிட்டாடா.
மூணாரா இது அவ மூணாரா சொன்னா.
அது ஒரு
இப்போ வந்து ட்ரெஸ் வந்து நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்லாம் இங்கே பத்தாதாம்மா, அதனால வந்து இப்போ ஏதோ ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது இங்கேருந்து எப்படி போகணுன்னா ஏதோ ஒரு 4x4 vehicle இந்த மாதிரி வெஹிக்கிளில் தான் போகணுமாமா அப்படின்னு அவங்களே சொன்னாங்க.
ஓ அப்படின்னு யார் சொன்னாங்க? அது நீயே நினைச்சுக்கிற.
இவன் வந்து இவ்வளோ நேரம் பட் ஆகிட்டா, இப்போதே முழிச்சிருக்கா. இவ்வளோ நேரம் ஆளு
உயிர் நான் நான் எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா தயவு செய்து எல்லாம் ஸ்டோரி போட்டுருங்க.
அப்படின்னு இருந்தா. எல்லாத்தையும்
நான் பேச உங்களுக்கு கேக்குதான்னு தெரியல. நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க மணாலி போனா இதை வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா அப்படின்னு. எல்லாருக்கும் என்னால வாங்க முடியாது, 4,17,000 பேருக்கும் வாங்க முடியாது. பட் ஆனா உங்க எல்லாருக்காகவும் நான் ஒரு விஷயம் வச்சிருக்கேன்.
ஹலோ,
ஏய்
டொடான் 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 டொடான்.
சரி, வேற நம்பர்ல இருந்து ஒரு கால் வரும், நான் கூப்பிடுறேன்.
என்னோட காதல் ஏக்கா, உங்க உங்க யாரே வாய் வளருதீங்க. உங்க மேல எனக்கு இருக்க காதலை நான் இப்படி வெளிப்படுத்திருக்கேன். வந்தாங்க எல்லாம் வச்சுக்கோங்க. ஹார்ட் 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 உங்க எல்லாருக்காகவும்.
ஸ்வேதா கொஞ்ச நேரத்துல இப்போ உறைஞ்சிருவான்னு நினைக்கிறேன். இப்பதான் இதில் உட்காந்துருந்தா, இப்போ மறுபடியும் இதை எடுத்து இது பண்றா. அவளை நான் என்ன பண்ணலான்னா, இப்போ மண்டையில 2 அடி கல்லை கொண்டு அடிச்சோம்னா சரியா போயிடும்.
இப்படி பண்ணாதான் நான் உறைஞ்சிருவேன். என்ன பண்றான் பைத்தியக்காரா?
நீங்க பாருங்க, நீங்க பாருங்க எப்படியெல்லாம் எழுதிதானே.
காதல், நான் போயிட்டு காதல யாருக்கா காமிச்சிட்டு
போடு மச்சான், நீ ஏன் நான் அங்க பக்கத்துல வரக்கூடாது, அங்கேயே இருந்து அடிக்கணும். செல்ல எரிஞ்சிட்டியா பாவி பையன்.
இப்போதான் இன்னைக்கு வீடியோலயே நான் வந்து பேசுறேன் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னால் முடியல, இங்கே வந்துட்டு இருக்க முடியல. என்னால் ரொம்ப கோல்டு, என்னால் ஒரு மாதிரி உள்ள இருந்துட்டே இருக்கு. இப்போ சொல்ல முடியல, அந்த ஃபீலிங் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த கிளைமேட்லேயே வாழ்ந்துட்டு அப்படி இருந்துட்டு இங்கே வந்து இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். எனக்கு வந்து 2 டேஸே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் ஆனால் இப்போ கொஞ்சம் ஆல்ரைட், கொஞ்சம் வெயில் வருது. இப்போ நாங்கள் எங்கேயும் எந்த ஸ்பாட்டும் பார்க்கல, அதுதான் எங்கள் எல்லாருக்குமே பிரச்சனை. ஆனாலும் நாங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கோம். பக்கத்தில் போயிட்டு கொஞ்சம் ஸ்னோலாம் இருந்துச்சு அப்படின்னா அதில் விளாண்டுட்டு அப்படி தான் இருக்கும். இருந்த இடத்துல ஜாலியாக இருக்கும். நாங்கள் எல்லாரும் ஹாப்பி. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக இருக்க முடியுமோ அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். கொஞ்சம் என்னதான் பிளான்ஸ் வந்துட்டு கேன்சல் ஆனாலும் இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது சேஞ்ச் ஆனாலும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு நாங்கள் பாட்டு போயிட்டுருக்கோம். என்னென்ன ஆக போகுது எனக்கே தெரியல. ஏன்னா நாங்கள் பண்ணி வச்ச பிளான் வேறு, டேட்ஸ் வேறு. ஆனால் எல்லாமே தலைகீழ. ட்ராவல் 4 டேஸ், அதுக்கப்புறம் மணாலி வந்துட்டு இப்போ மேலே போக முடியாமல் இங்கே வந்துட்டு விடலை. அதனால் என்ன பண்ணுறது தெரியல, எல்லாம் பார்க்குறாங்க. அதனால் பார்ப்போம். எங்கே இருந்தாலும் சரி, சும்மா எந்த இடத்துல பார்த்தாலும் பார்க்குற மணலில் வந்திருக்கலாம், அது போதும். அந்த ஹாப்பியில் தான் இருக்கும். என்ஜாய். அது இல்லாமல் உயிரோட வந்துடுவேன், நம்பிக்கை இருக்குது, கவலைப்படாதீங்க.
முடி பின்னாட்டாக்குடி.
इसका तो ज्वेलरी भी नहीं है,
ஆ சிரிங்க.
அடங்கோக்கால.
ഏ?
ഇത് നമ്മുടെ വെള്ളം അവിടെ.
ഓ.
സജിനെ.
സ്റ്റാർട്ട്.
ടെൻഷൻ കയറിയിരിക്കുക.
അങ്ങനെ വിളിക്കല്ലേ. എന്റെ മോനെ.
പോവാൻ എത്ര പാട്. എന്നാ എല്ലാരും വിളി.
அஞ்சாளுக்கு 800 ரூபா தான் எல்லாரும் போயிருப்பாங்களாடா.
2% go back na.